Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். சங்கீதம் 16:8. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஆகையால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று நம் வலப்பக்கத்தில் யார் இருக்கிறார்கள்? ஒருவேளை உலக காரியமோ, பதவியோ, பட்டமோ, பணமோ, மற்ற எந்த காரியமாக இருந்தாலும் அதை நாம் விட்டுவிட்டு கர்த்தரை வலது பாரிசத்தில் வைக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். அப்பொழுது கர்த்தர் நம்மை பாதுகாத்து வழி நடத்துவார். அது மட்டுமல்ல, நாம் எந்த தீங்கும் அணுகாதபடி அவர் நம்மை சூழ்ந்து பாதுகாத்துக் கொள்வார். இந்த உன்னத அனுபவத்திற்குள் வர நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். கர்த்தரை சார்ந்து அவர் கற்பனைகளை கைக்கொண்டு அவர் கட்டளைகளின்படி நடந்து நம் வாழ்க்கையை ஆண்டவருக்கு மகிமையாக நடத்த வேண்டும். அப்பொழுது கர்த்தர் என் வலது பார்சத்தில் இருக்கிறார், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருப்பேன் என்று உறுதி மொழி எடுக்க வேண்டும். இந்த நாளிலே கர்த்தரை சார்ந்து வாழ நாம் பழகி கொள்ளும் பொழுது அவரின் ஆசீர்வாதங்களை ஒவ்வொன்றாய் நாம் பெற்றுக்கொள்ள இயலும். அவர் ஏற்ற வேளையிலே நம்மை ஆசீர்வதித்து உயர்த்தி அவருடைய நாம மகிமைக்காக நம்மை ஆசீர்வாதமான கருவியாக மாற்றுவார். எனவே கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அவரை சார்ந்து வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எப்பொழுதும் உம்மையே எங்கள் முன் நிறுத்தி இருக்க எங்களுக்கு கிருபை தாரும். அது மட்டுமல்ல, உம்மையே சார்ந்து வாழ நாங்கள் பழகி கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். அப்பொழுது உம்மிடமிருந்து நாங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். உமக்காக சாட்சிகளாக ஜீவிப்போம். எங்கள் வாழ்க்கையை கண்டு மற்றவர்கள் இவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சாட்சி பகரத்தக்கதாய் ஜீவனுள்ள வாழ்க்கையை எங்களுக்கு தந்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கின்ற உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றுவீராக. இப்பொழுதும் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக நன்றியறிதலான இருதயத்தோடு வந்திருக்கும் உம் பிள்ளைகளை நீர் மென்மேலும் உயர்த்தி அருளும். உமது கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி ஒவ்வொருவரையும் தாங்கி வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் எங்கள் உடல் பொருள் ஆவி ஆத்மா சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். Hallelujah. God bless you all.